Tamil Nadu teacher eligibility test TET பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் ஒன்று கவிதை பேழையில் ஒவ்வொரு புள்ளையும் இன்குலாப் அவர்கள் எழுதியது. கண்டிப்பாக டெட்டை பொறுத்த வரைக்கும் பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு சிலபஸ் வரைக்கும் கேட்பாங்க, அவங்களே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் பதினோராம் வகுப்பையும் படிச்சுக்கணும். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் போனால் அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அது ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்குது. ஏன்னா பெரும்பான்மையான கொஷினுங்க பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் தான் வரும், அது பார்த்துக்கோங்க. ஒன்று, கூவும் குயிலும் கரையும் காகமும் தொடரில் இடம்பெற்ற மரபு. அது வந்து வினை மரபு. இரண்டு, சாகுல் அமீது என்னும் இயற்பெயரை உடையவர். சாகுல் அமீது இன்குலாப் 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 நம்ம இன்குலாப் ஜிந்தாபாத் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இன்குலாப் சாகுல் அமீது அந்த மாதிரி ஏதாவது லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்று, இன்குலாபின் கவிதைகள் முழுமையாக டேஸ் என்னும் பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன் அப்படின்ற அந்த பெயரில் தொகுத்து வச்சுருக்காங்க. நான்கு, தம் எழுத்துக்கள் எளிய மக்களுக்கானவை என்னும் உறுதியுடன் எண்ணம், சொல், செயல் ஆகிய மூ வகைகளிலும் நின்று வாழ்ந்தார். அது வந்து இன்குலாப் அவர்கள் தான். இன்குலாப் பற்றி நம்ம படிக்கிறதுனால நமக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். எக்ஸாமுக்கு போனால் கன்ஃபியூஸ் பண்ணி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்குலாப் இது எளிய மக்களுக்கானவை அப்படின்னு சொன்னவர், அப்படி வாழ்ந்தவர் இன்குலாப். ஐந்து, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் பாரதியார், அது நமக்கே தெரியும். ஆறு, கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும் என்று கூறியவர். அது வந்து இன்குலாப் அவர்கள். கொஷின் பார்த்தீங்கன்னா காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற தொடரின் நீட்சியாக கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும் என்று கூறியவர் அப்படின்னு கேட்கலாம். அதுவும் இன்குலாப் தான். அவ்வளோதான், இந்த லெசனில் இவ்வளோ தான் கொஷின் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைஞ்சு நன்றி.